Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ற மாதிரியான ஒரு மிக்சர் ரெசிபி தாங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் இப்போது இந்த மாதிரி நீல வாக்கில் தேங்காவை பற்ற போட்டுட்டு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தின் ஸ்லைசஸாக போட்டுக்கோங்க, நல்லா மெல்லிசாக இருக்கணும். அப்புறம் நமக்கு கிஸ்மிஸ்ஸு, உடச்ச கடலை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, உங்கள்கிட்ட என்ன பருப்பு வகைகள் இருக்கோ எல்லாமே போட்டுக்கலாங்க. இப்போ நான் வந்து முந்திரியும் கிஸ்மிஸும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி பாதி பாதியாக. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவலை வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்க போகிறோம். வெறும் வாணலில் போட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ரொம்ப சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ஹையில் வச்சிடாதீங்க, கலர் சேஞ்ச் ஆகிடும். நமக்கு இந்த மாதிரி கையில் எடுத்து நீங்கள் இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா பட்டுன்னு உடையணுங்க. அந்த மாதிரி கிறிஸ்பினஸ் வர்ற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணுங்க. இப்போ அந்த வாணலில் வெறும் ஒன்றரை டீஸ்பூன் தான் நான் எண்ணெய் போட போகிறேங்க. இது வந்து கரெக்டாக ரெண்டு டீஸ்பூன் பிடிக்குது இந்த கரண்டி, அதனால தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். கரெக்டாக ஒன்றரை டீஸ்பூன் தான் எண்ணெய் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை போட்டுருங்க. வேர்க்கடலை தான் கொஞ்சம் நேரம் ஆகும் உங்களுக்கு வறுபடுறதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அதை போட்டு விட்றோம். எல்லாத்துக்குமே அடுப்பை சிம்லேயே வச்சு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் பொன் முருவலாக வந்துருங்க, இல்லைனாக்கா ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு பொருளாக நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். உடச்ச கடலை, தேங்காய் பத்தை எல்லாத்தையுமே நீங்கள் போட்டுருங்க. இது வந்து நல்லா ஸ்பெஷல் மிக்சர்லாம் இருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும். பிடிக்குங்கிறவங்க வந்து நீங்கள் சர்க்கரை கூட போட்டுக்கலாம் இதில் கொஞ்சம். ஆனால் நான் இன்றைக்கி அதெல்லாம் போடலைங்க. இது வந்து ஒரு கார வெரைட்டியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செஞ்சாச்சு. இப்போது கொஞ்சமாக கறிவேப்பிலை வந்து அதில் போட்டுக்கோங்க, நல்லா அலசி வச்சுருந்தது. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம முந்திரியும் திராட்சையும் போட்டுக்கிறோம். இது எதுக்குமே நான் வந்து இது வந்து சிம்மில் தாங்க வச்சுருக்கேன், ஹைலாம் வைக்கலை. அதே மாதிரி நீங்களும் ஃப்ளேம் வந்து ரொம்ப அதிகப்படுத்திடாதீங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் கலந்துக்கிறேங்க. நான் எடுத்த அவலோட அளவு வந்து இரநூறு கிராம். சின்னதாக ஒரு பேக்கெட் விற்கும்ல கடைகளில், அது இருபது ரூபாய் அந்த பேக்கெட்டு, அந்த மாதிரி தான் வாங்கினேன். இப்போ இதுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து வெறும் தனி மிளகாத்தூள் தான் நான் போட்டுக்கிறேங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் அதுவும் போட்டுக்கிறோம். இதுவும் வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை வர்ற அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா போதும். மிளகாத்தூள் வந்து நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டேங்க இந்த அளவுக்கு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் கூடவோ குறைச்சோ அவங்கவுங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப நம்ம வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த அந்த அவலை எடுத்து இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், நம்மளோட மிக்சர் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி சீசனில் உங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும்ல டக்குன்னு, அப்போ அந்த மாதிரி நேரத்தில் அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிட முடியும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஒன்று மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டியது, அவல் வந்து நம்ம நல்லா சுத்தம் பண்ணிடணும். நெல்லெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு புடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு கிளாத்தில் நல்ல சுத்தமான கிளாத்தில் போட்டு தொடச்சிட்டு கூட நம்ம அதுக்கப்புறமா ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா போட்டுருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ஈஸியாக செய்கிற மாதிரி வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உடனே ட்ரை பண்ணி அதை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது நீங்கள் ஒரு முறை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த அவலை விடவும் இன்னும் பட்டை அவலில் செஞ்சிங்கன்னா அது இன்னுமே நல்லா இருக்குங்க.